வஸ்ஸலாமு அலா சய்யிதுல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் இலா யௌமித்தீன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் எல்லா புகழும் நம் அனைவர்களையும் அவனது இல்லத்திலே அவனது இபாதத்திலே ஒன்று சேர்த்த அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவுக்கே உரித்தானது. சலாத்தும் சலாமும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது வழிகாட்டுதலை பின்பற்றி நடக்கும் நல்லடியார் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே கூடியிருக்கும் நம் அனைவர் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. அன்புக்கு மரியாதைக்கு மரியாதை அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் நாம் நம்மையும் நம்மை போன்ற வேறு சில மனிதர்களையும் ஒப்பீடு செய்து பார்க்க இருக்கிறோம். ஏன் ஒப்பீடு செய்யணும்னா ரெண்டு காரணம். முதலாவது காரணம், பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் சில குறைபாடுகள், சில பலவீனங்கள், சில போதாமைகள், பற்றாக்குறைகள், நெருக்கடிகள், துன்பங்கள், துயரங்கள் ஏற்படுகிற பொழுது நாம் எல்லாம் என்ன செய்கிறோம்னாக்கா, பொதுவாக அல்லாஹ் வந்து நம்மளை கைவிட்டுட்டான், நம்மை வந்து சரியான வகையில் நம்மளை அல்லாஹ் க கவனிக்கலையோ, நம்மளை மாதிரி எத்தனையோ மனுஷங்க நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது எனக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை, நான் மட்டும் என்ன பாவம் செஞ்சேன் என்று ஒரு அங்கலாய்ப்பு வர்றது உண்டு. அந்த அங்கலாய்ப்பு நியாயந்தானா என்று பார்க்கறதுக்காக வேண்டி இந்த ஒப்பீடு செஞ்சு பார்க்கணும். ரெண்டாவது காரணம், இந்த ஒப்பீடு செய்வதற்கான ரெண்டாவது காரணம் இந்த சப்ஜெக்டோடு தொடர்புடையது. என்ன அந்த சப்ஜெக்டு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ்வுடைய நன்றி சம்பந்தமாக பல விஷயங்களில் நீங்கள் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களை பார்க்காதீர்கள், அந்த விஷயங்களிலே உங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்களை பாருங்கள். அப்பொழுதுதான் அல்லாஹ் உங்களுக்கு செய்திருக்கக்கூடிய நியாமத்துகளுக்கு நீங்கள் நன்றி மறக்காமல் இருப்பீங்க. எப்போ நீங்கள் உங்களுக்கு மேலே இருப்பவர்களை பார்ப்பீர்களோ அப்போ அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நியாமத்துக்கு நீங்கள் மாறு செய்வீங்க, மறந்துடுவீங்க. அல்லாஹ் உங்களுக்கு என்னென்ன நியாமத்துக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டீங்க. அதனால் அல்லாஹ்வுக்கு நீங்கள் நன்றி மறந்தவர்களாக, நன்றி கெட்டவர்களாக இருவீங்க என்று சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நாம் நம்முடைய சப்ஜெக்டே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதும் அவனை புகழ்வதும் தானே. அந்த கோணத்திலையும் நாம் வந்து இப்போ ஒரு ஒப்பீடு செஞ்சு பார்க்க வேண்டியிருக்குது. நாம் வந்து சில மனிதர்களை, எந்த மனிதர்கள் என்று பார்க்கும்போது நம்மையும் நம்முடைய வாழ்க்கையில் சூழ்நிலைகள்லையும் நம்முடைய வாழ்க்கை முறைகளையும் இந்த உலகத்தில் நம்மளை மாதிரி வேறு சிலருடைய வாழ்க்கை சூழ்நிலை வாழ்க்கை முறைகளோடு ஒப்பிட்டு பார்க்கிறோம். முதலாவதாக வறுமையான சூழல். இந்த வறுமைங்கிற விஷயத்தில் வந்து நாமும் நம்மை மாதிரி வேறு சில மனுஷங்களும் எப்படி இருக்கணும்னு பார்க்கணும். வறுமையினுடைய கோரப்பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய மக்களோடு நம்மையும் கொஞ்சம் ஒப்பீடு செஞ்சு பாருங்கள். நாம் எப்படி இருக்கிறோம்னு பார்க்கலாம். வசதியான இன்றைக்கி தான் நிறைய சிறுவர்கள்லாம் இருக்கணும், ஸ்கூல் பசங்கள்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்கணும். வசதியான பள்ளிக்கூடமும் கூட உங்களுக்கு போர் அடிக்குது. நல்ல ஸ்மார்ட் கிளாஸ் ரூம், ஆயிரங்களிலிருந்து லட்சங்கள் வரைக்கும் ஃபீஸ் கட்டி படிக்கக்கூடிய ஸ்கூலு போர் அடிக்குது. எங்களுக்கு பள்ளிக்கூடமே இல்லை. இந்த மாதிரியும் உலகத்தில் சிலர் படித்து கொண்டிருக்கிறார்கள். உட்கார்றதுக்கு பெஞ்ச் இல்லை, எழுதுறதுக்கு டெஸ்க் இல்லை, நோட்டு புத்தகங்கள் இல்லை, பாட புத்தகங்கள் இல்லை. ஆனால் கல்விக்கு அவ்வளவு ஆர்வப்படுறாங்க, வசதி இல்லை. இதை எப்படி பார்க்கலாம்? பள்ளிக்கூடம் இருக்குது, படிக்க ஆசை இல்லை. படிக்க ஆசை இருக்குது, பள்ளிக்கூடம் இல்லை. இப்படி கல்வியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒப்பீடு தான், சின்ன ஒப்பீடு தான் இது. இதோடு ரிலேட்டடாக ரொம்ப பெரிய விஷயங்களாக இருக்குது. கல்வி கிடைக்காமல் இருக்கக்கூடிய நம்முடைய இந்தியாவில், நம்முடைய தமிழ்நாட்டில் எத்தனையோ கிராமங்களில் எத்தனையோ பின்தங்கிய மக்களுக்கு பள்ளிக்கூடம் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் எழுத்தறிவில்லாதவங்களாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு கால் அதில் எழுத்தறிவுக்காக வேண்டி படிக்க போனாக்கா சாதாரணமாக பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டரெல்லாம் நடந்து போய் படிக்கக்கூடியவர்களும் கூட இருக்கிறாங்க நம்முடைய தமிழ்நாட்டு கிராமங்களில் கூட. படிப்பை பொறுத்த வரைக்கும் நாம் இப்படி ஒரு ஒப்பீடு செய்யலாம். ஒன்று, இது வறுமையினுடைய ஒரு விஷயந்தான். உங்களுக்கு விதவிதமான விருப்ப உணவுகள், ஆனாலும் சாப்பிட விருப்பம் இல்லை. முன்னாடி நிறைய இருக்குது, நமக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு மழுத்து போச்சு. ஒரு காலத்தில் பிரியாணி என்பதெல்லாம் அபூர்வம், ரொம்ப ரொம்ப அபூர்வம். கல்யாண வீடுகளில் கூட பிரியாணி போட மாட்டாங்க, நெய்ச்சோறுன்னு சொல்லி குஸ்கா தான் போடுவாங்க, ஒரு சாப்ஸ் கொடுப்பாங்க, பெரும்பாலும் தால்சா சட்னி.
அதே மாதிரி ஒரு காலத்தில் வந்து சிக்கன் என்கிற ஒரு ஐட்டமே இல்லை. நாட்டுக்கோழி வாங்கி சமைப்பாங்க, அது வேறு விஷயம். பிராய்லர் கோழிங்கிறதே இல்லை, இந்த செயற்கை தயாரிப்பு கோழி இல்லை. இன்றைக்கி எல்லாம் என்ன செய்கிறாங்கனாக்கா ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, வரும்போது ஒரு நாலு கிலோ பாக்கெட்டு பிரியாணி வாங்கிட்டு வந்துருங்கோ அப்படின்னு வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணி சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து பிரியாணிங்கிறது வந்து அன்றாட உணவாக மாறி போயிடுச்சு. அபூர்வமான ஒரு உணவு அன்றாட உணவாக மாறி போயிடுச்சு. சில பேர்களுக்கு டெய்லி பிரியாணி இல்லைன்னாக்கா சாப்பிடவே முடியாது என்கிற அளவுக்கு. ஆனால் அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு மடுத்து போய் எவ்வளவு சுவையான உணவு இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு விருப்பம் இல்லை. இப்படி நம்முடைய வாழ்க்கை முறை. ஆனால் இங்கே பாருங்க, நாங்களோ ஏங்குகிறோம். இப்படி இருக்கிறாங்க, ஒரு புழு பூச்சியாக கிடைக்காதா அப்படின்னு. உலகத்தில் இப்படியும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க இருக்காங்க. நான் கொஞ்சம் தான் காமிச்சிருக்கிறேன் உதாரணத்துக்கு மட்டும். உனக்கு எப்படியாவது உடம்பை குறிக்கணும், குறைக்கணும், டயட் இருக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், உடம்பு பெருத்து போச்சு. ஆனால் நான் no diet, I die of it, செத்துட்ருக்கிறேன் நான். இந்த உடம்பையும் அந்த உடம்பையும் பாருங்க, ஒப்பீடு, வாழ்க்கை முறையினுடைய வித்தியாசம். உலகத்தில் இப்படியும் மனிதர்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. நாம் வந்து அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள் பலவற்றை பல கோணங்களில் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். இன்னொரு பக்கம் பாருங்க, உங்களுக்கு அம்மாவினுடைய கை மென்மையாக, உங்களுடைய பின்புறம் அம்மாவின் கைக்கு மென்மையாக, எவ்வளவு சாஃப்ட்டு ரெண்டு பேருக்கும். பட் இங்கே பாருங்க, பின்புற எலும்பு ஒரு முல்லை போல குத்துகிறது. ரெண்டுக்கு எவ்வளவு பெரிய ஏற்றத்தாழ்வு. இங்கேயும் ஒரு குழந்தை, அங்கேயும் ஒரு குழந்தை, இங்கேயும் ஒரு தாய், அங்கேயும் ஒரு தாய். இந்த ரெண்டு பேருக்கு இடையில எவ்வளோ பெரிய வாழ்க்கை வித்தியாசம். இப்படி மனுஷங்க வாழ்ந்துட்டு தானே இருக்கிறாங்க. நம்முடைய வாழ்வியல் சூழல். அதுக்கப்புறம் பார்த்தா இங்கே உங்களுக்கு ஒரே வீடியோ கேம் விளையாடி அலுத்து போச்சு. வீடியோ கேம் உல்லாசம், லக்ஸரி லைஃபினுடைய அடையாளம். இங்கே ஆப்ஷன் தேர்வே இல்லை. மண்டையோட்டை வச்சு விளையாடிட்டு இருக்கிற மாதிரி வாழ்க்கை சூழ்நிலையும் இருக்கத்தான் செய்யுது. இன்னொரு பக்கம் பார்த்தால் உங்களுக்கு பிராண்டட் ஷூ வருஷத்துக்கு ஒன்று வேணும். பெருனா வந்தானாக்கா புதுசாக ஷூ எடுக்கணும். எனக்கு தெரிஞ்சு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஷூ எடுக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஷூவினுடைய விலை பத்தாயிரம். என்ன தான் பத்தாயிரத்துலேருந்து லட்சம் வரைக்கும் ஷூ எடுத்தாலும் ரோட்டில் போட்டு மிதிச்சுட்டு போகிற சளி மிதிச்சுட்டு போகிற செருப்பு தான். பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோங்கிறதுக்காண்டி தலை மேலே வச்சுட்டு யாரும் போக மாட்டாங்க, காலுக்கு கீழே தான். அந்த காலுக்கு கீழே போடக்கூடிய செருப்பு கூட பத்தாயிரம் ரூபா. அப்படியே பத்தாயிரம் ரூபா செலவு பண்ணாலும் கூட அடுத்த வருஷம் பெருநாக்கு புதுசாக ஒன்று எடுத்தாகணும்.
இப்படி இன்னைக்கு நம்ம வாழ்க்கை சூழ்நிலை இருந்துட்டு தான் இருக்குது. எல்லாருக்கும் இல்லாவிட்டால் நம்ம இல்லை கணிசமான பேருக்கு இந்த மாதிரியான இப்போ வருஷத்துக்கு ஒரு பிராண்டட் ஷூ வேணும். ஆனால் எங்களுக்கு ஒரே பிராண்டு தான் காலம் பூராவும். இந்த பிராண்டு பாருங்க, இது என்ன பிராண்டு? இப்படி மனுஷங்கள் இருக்கிறாங்க. இது ஒன்றும் மிகைப்படுத்தப்பட்டது இல்லை, ரியலாகவே இப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. இது ஒரு ஒப்பீடு. அதே மாதிரி உங்களுக்கு ஸ்பாஞ்ச் மெத்தை, ஃபோம் மெத்தை, ஆர்த்தோபெடிக் மெத்தை வேணும் தூங்குறதுக்கு. என்ன மாதிரி ஆளுகளுக்கு தரை தான் விரிப்பு. இந்த மாதிரி மக்கள் இல்லைன்னு சொல்லுங்க. ரோட்டோரத்தில் தெருவோரத்தில் தூங்கிட்டு இருக்கக்கூடியவர்கள், கொசுவிலையும் சாக்கடைகளுக்கு ஓரத்திலையும் குளிர்லையும் நடுங்கிட்டு வர எத்தனை பேர்கள் குடும்பம் குடும்பமாக குழந்தைகளோட வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் ஒரு வாழ்வியல் சூழ்நிலை இருக்கத்தான் செய்யுது. நம்முடைய வாழ்க்கை முறையையும் அவர்களுடைய வாழ்க்கை முறையும் ஒரு ஒப்பீடு. அதே மாதிரி உசுருக்கே உத்தரவாதம் இல்லாத நிலைமையும் கூட பல இடங்கள் இருக்குது. அடுத்து வரக்கூடிய ஃபோட்டோ நீங்கள் பல பேர்கள் பார்த்துருக்கக்கூடும். இது வந்து கெவின் கார்ட்னர் கார்ட்டர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஃபோட்டோகிராஃபருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எத்தனாவது வருஷத்தில் தொண்ணூற்றி நாலாவது வருஷத்தில் புலிட்சர் விருது கிடைச்ச படம். புலிட்சர் விருதுங்கிறது வந்து சிறந்த ஃபோட்டோகிராஃபிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அவார்டு. இந்த படம் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு பாருங்கள். பின்னாடி கீழே வந்து இங்கிலீஷில் சில செய்தி இருக்குது. இந்த படத்தை எடுத்தவர் புலிட்சர் விருது வாங்கணுங்கிறதுக்காக வேண்டி எடுக்கலை. ஆனால் இப்படி ஒரு காட்சியை படம் பிடிச்சதுக்காக வேண்டி புலிட்சர் விருது கொடுத்தாங்க. இங்கே சம்பவம் பாருங்க. இந்த குழந்தை எப்போ சாகும் அதை திங்களான ஒரு கழுகு பார்த்துட்டு இருக்கு. ஆனால் இந்த படத்தை எடுத்த ஃபோட்டோகிராஃபர் கொஞ்ச நாளில் வந்து டிப்ரெஷன் அதிகமாகி தற்கொலை செஞ்சுக்கிட்டார், அல்லது சீக்கிரமாக இறந்து போயிட்டார். இப்படி இருக்கும்போது அந்த குழந்தையை காப்பாற்றணும்னு தோணலையே, ஃபோட்டோ எடுக்கணும்னு தான் தோணுச்சு. இன்றைக்கும் கூட வந்து வறுமை வயப்பட்டிருக்கக்கூடியவர்கள் கூட நின்று செல்ஃபி எடுக்கிற கலாச்சாரம் தான் அதிகமாக இருக்குது. அது மாதிரி இந்த ஆள் இறந்தே போயிட்டார், அந்த அவார்டு வாங்கினவர். ஃபோட்டோ சொல்லக்கூடிய செய்தி என்ன? ஒரு கழுகு குழந்தைய கொத்தி திங்கிறதுக்கு காத்துட்டு இருக்குது இல்லையா? இந்த மாதிரியா நம்முடைய குழந்தைகள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் காப்பாற்றணும், அப்படி இல்லை. இப்படியும் இருக்கிறது மனுஷங்களுடைய நிலைமை. எப்படி? இப்படி செத்து கிடக்கக்கூடிய தாயினுடைய உடலை பிடிச்சிட்டு கதற குழந்தை. வடநாட்டில் சமீபத்தில் ஒரு ஃபோட்டோ, ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதையும் உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன். ஒரு கலவரத்தில் ஒரு தாய் கொல்லப்பட்டு ரயில்வே ஸ்டேஷனில் கிடக்கிறாங்க. அந்த தாய் செத்து கிடக்கிறது கூட தெரியாமல் அந்த அம்மாவுடைய குழந்தை இறந்து கிடக்கிற அந்த தாயினுடைய மார்பில் பால் குடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு காட்சி. அல்லாஹ் நம்முடைய குழந்தைகளெல்லாம் இப்படி வைக்கலை. இந்த மாதிரியான ஒரு வாழ்வியல் சூழ்நிலை நமக்கு இல்லை. உலகத்தில் இப்படியும் இருக்கிறாங்க. அதே மாதிரி இதுவும் ஒரு மனுஷ குழந்தை தான். எது? அல்லாஹு அக்பர்.
அந்த பார்க்கவே முடியல. அது இந்த பார்த்துட்டேன்.
பார்க்கணுமல்ல, அல்லாஹ் நமக்கு செஞ்சிருக்கக்கூடிய நேமத்துகளை எப்படி எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒப்பீடு செஞ்சு தான் புரிஞ்சுக்கணும். நாம் அங்கலாய்க்கிறோமா இல்லையா? அல்லாஹ் என்னை கைவிட்டுட்டான், என்னை கண்டுக்கவே இல்லை, எனக்கு நெருக்கடி இருக்குது, நோய் நொடி இருக்குது, பிரச்சனை இருக்குது, இதை விடவா நமக்கு நிலைமைகள் மோசமாக போச்சு? இல்லை. உலகத்தில் சில நாடுகளில் இப்படியும் சில குழந்தைகள் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இனி பார்த்தா பசியும் பட்டினியும்,
ஒவ்வொருத்தரும் பைல்வான் மாதிரி இருக்கிறான்.
பசியும் பட்டினியுமாகத்தான் இருந்துகிட்ருக்கு. இந்த மாதிரி குப்பைகளில் குழந்தைகள் ஒன்றுமே கிடைக்காம பரிதாபத்துக்குரிய நிலைமையில் பசியில், அதுலேயும் அந்த முதல் ஃபோட்டோவை பாருங்கள், கண்ணில் தண்ணி வராமல் இருக்காது. ரோட்டில் கிடக்கக்கூடிய ஏதோ ஒரு தின்பண்டத்தை வந்து பெருக்கி திங்கக்கூடிய அந்த குழந்தை பாருங்கள். அல்லாஹ் காப்பாற்றணும். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்னு சொல்லுவாங்க. இவங்களோட நம்முடைய நிலைமையை ஒப்பிட்டு பாருங்கள். இப்படியா இருக்குது நம்முடைய நிலைமை? கண்டிப்பாக அப்படி இல்லை. இன்றைய நம்முடைய வாழ்க்கை உச்சத்திலும் இல்லை, தாழ்விலும் இல்லை. ரெண்டுக்கும் இடைப்பட்ட இந்த நல்ல வாழ்க்கையை நமக்கு தந்திருக்கக்கூடிய அல்லாஹ்வை புகழ்கிறோமா? அவனுக்கு நன்றி செலுத்துகிறோமா? இல்லையே. ஆபத்தான வேலைகளிலிருந்து கூட நமக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கிறான் அல்லாஹ். உலகத்தில் சில பேர்கள் தங்களுடைய வயிற்று பொழப்புக்காக வேண்டிய எப்பேற்பட்ட வேலைகள்லாம் பார்க்குறாங்க பாருங்க. எங்கே நின்று என்ன வேலை பார்க்குறாங்க? ஏதாவது புரிஞ்சுக்க முடியுதா?
எவ்வளோ உச்சத்தில் இருந்துட்டு வேலை செய்கிறாங்க. கரணம் தப்பினால் மரணம் என்று சொல்கிற மாதிரி தக்க பாதுகாப்பு ஒரு ஏற்பாடு தான் இருப்பாங்கன்னு சொன்னால் கூட கீழ் நிலப்பகுதியிலிருந்து எவ்வளோ உயரத்தில் நின்று வேலை செய்கிறாங்க. இது மாதிரியான சூழல்களில் எவ்வளவு பேர்கள் ஆபத்தான வேலைகள்லாம் இல்லை. இதுவும் ஒரு டியூட்டி தான். இராணுவத்தில் எல்லாம் குறிபார்த்து சுடுறதுக்கு பயிற்சி அளிக்கும் பொழுது இப்படியும் உட்கார வச்சுக்கிட்டு சில பேர்கள் ஷூட் ப ஷூட்டிங் பயிற்சி எடுக்கிறாங்க. தப்பி தவறி குண்டு பாஞ்சுதுன்னா சில பேருடைய பொழப்பு குப்பை வண்டி அள்ளிட்டு போகக்கூடிய பொழப்பும் இருந்துட்டு தான் இருக்குது. இன்னும் சில பேர்களுடைய வாழ்க்கை முறை பாருங்கள், இப்படி கம்பி கட்டிகிட்டு இருக்கிறாங்களே பாலம் கட்டுறதுக்காக வேண்டி, தவறினால் கம்பிகளுக்கிடையில் சிக்கி சீரழிய வேண்டியது தான். இந்த மாதிரியான வாழ்க்கை முறையும் வச்சிருக்கிறான். வேலைகள், பணிகள், சுமைகள். அல்லாஹ்வுடைய சோதனையான சுனாமி அப்படிங்கிற கடல் சீற்றம் மாதிரியான இயற்கை அழிவுகளிலிருந்தும் கூட அல்லாஹ் நம்மளை காப்பாற்றி இருக்கிறான். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் நன்றிகளும். எப்படி காப்பாற்றி இருக்கிறான்? இது சுனாமியில் ஏற்பட்ட ஒரு காட்சி, பழசுதான். ஆனாலும் இந்த போட்டோ சொல்லக்கூடிய செய்தி ஆயிரம். அந்த முகத்தில் தெரியக்கூடிய வலி, வேதனை, வீடு வாசல்களையும் சொந்த பந்தங்களையும் பெற்றெடுத்த பிள்ளைகளையும் பறி கொடுத்துட்டு கதறக்கூடிய இந்த கதறல் பாருங்க. நாம் மரணத்தை சந்திச்சிருக்கலாம் நம்முடைய குடும்பங்கள்லையோ யாராவது இறப்பின் மூலமாக. ஆனால் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் இழந்து நடுத்தருவில் ஒற்றையாக நிற்கக்கூடிய இந்த மாதிரியான கதி சுனாமியில் ஏற்பட்டுச்சே. அல்லாஹ் நமக்கு இப்படியா வச்சிருக்கிறான். செத்துப்போன உடம்புக்கு பக்கத்தில் உட்கார்ந்து பார்த்து அழுகிற இந்த காட்சிகள், இதுவும் சுனாமியில் ஏற்பட்ட ஒரு அழிவினுடைய ஒரு காட்சி. இடிந்து சிதிலமாகி கிடக்கக்கூடிய ஒரு சுவர் துண்டு மேலே கிடக்கக்கூடிய பிணம். சுனாமி வந்து தாக்கி அத்தனை அழிச்சுது. இயற்கை சூழ்நிலைகளிலிருந்தும் அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பு. நீங்கள் இதை பார்க்கணும். இங்கே தெரிவதெல்லாம் கரையில் ஒதுங்கி இருக்கக்கூடிய கட்டைகளும் மரம் மட்டுமல்ல, கணிசமான உடல்களும் கூடத்தான். இறந்து கிடக்கக்கூடிய உடலும் அழிந்து போன உடல்களும் கூட ஒதுங்கி கிடக்குது. ஆனால் நம்முடைய மரணத்தை கூட அல்லாஹ் எவ்வளவு பாதுகாப்பாக கண்ணியமாக ஆக்கி வைக்கிறான் தெரியுமா? பிறப்பு மட்டுமல்ல, இறப்பு கூட நமக்கு மரியாதையாக நடக்கிறது.
இன்னொரு பக்கம் போர்களினால் பேரழிவுகள் பல இடங்களில், பலஸ்தீனில், கசாவில், அது பலஸ்தீன்லையும் கசாவிலையும் நடக்கக்கூடிய கொடுமைகளை எல்லாம் தனியாக ஒரு ஒரு வீடியோ ப்ரோக்ராம் பண்ணணும். அந்த மாதிரியும் இருக்குது. நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், எப்படி இருந்துகிட்ருக்கிறோம். நமக்கோ அமைதியான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, சுகமான வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை, அப்படித்தான் வாழ்ந்துட்டுருக்கிறோம் நாம். ஒப்பீட்டளவில் நமக்கு சில பல குறைபாடுகள் இருக்கலாம், சில போதாமைகள் இருக்கலாம். ஆனால் இந்த மனுஷங்களோடு ஒப்பிட்டு பார்த்தா நாம் உண்மையிலேயே ஒரு லக்ஸுரி லைஃப் தான் வாழ்ந்துட்டுருக்கிறோம். இவர்களோடு நம்மையும் நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலைகளையும் நம்முடைய வாழ்க்கை முறைகளையும் ஒப்பிட்டு பாருங்கள். ஒப்பிட முடியுதா? சுபஹானல்லாஹ். இவங்களோடு ஒப்பிடுகிற பொழுது நாம் எவ்வளவு சுகமாக நிம்மதியாக இருக்கிறோம். இப்போ இதுக்கு தான் சொல்லணும் அல்ஹம்துலில்லாஹ், அஷ்ஷுக்ருலில்லாஹ் சொல்லணுமா வேண்டாமா? என் நாம் எந்த விதமான சிரமங்களும் துன்பங்களும் இல்லாமல் முஸ்லீம் ஆயிட்டோம். ஆனால் அதுக்குரிய அடிப்படையான கடமைகளை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிமுறையில் அவங்களை பின்பற்றி நிறைவேற்றுகிறோமா? முஸ்லீமாக இருக்கிறோமே, முஸ்லீமாக இருக்கிறதுக்குன்னு சில கடமைகளை வச்சிருக்கிறானே அல்லாஹ். அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய அருள் கொடைகளுக்கு நாம் நபி வழியில் நன்றி செலுத்தித்தான் தீரணும். ஏன் நாம் நன்றி செலுத்தணும் என்று கேட்டால், முதலாவதாக பாருங்கள், நாம் ஏற்கனவே படித்த ஒன்று ரெண்டு ஆயத்து ஹதீஸுகளை மறுபடியும் நினைவுபடுத்திக் கொள்வோம். ஈமானோடு சேர்த்து இன்னா ஹதைனாஹு சபீல இம்மா ஷாக்கிரம் வ இம்மா கஃபூரா, நாம் அவனுக்கு வழிகாட்டினோம், இனி அவன் நன்றி உள்ளவனாகவும் இருக்கலாம் அல்லது நன்றி கொன்றவனாகவும் இருக்கலாம். அதே மாதிரி பாருங்க, வ இது தஅஸ்ஸன ரப்புக்கும் ல இன் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும் வ ல இன் கஃபர்தும் இன்ன அஸாபி ல ஷதீத். மேலும் உங்கள் இறைவன் இவ்வாறு அறிவித்திருந்ததையும் நினைவு கூறுங்கள், நீங்கள் நன்றி செலுத்துவீர்களாயின் நிச்சயம் நான் உங்களுக்கு மென்மேலும் வழங்குவேன், நீங்கள் நன்றி கொள்வீர்களாயின் திண்ணமாக எனது தண்டனை மிக கடுமையானதாகும். அப்போ நாம் ஏன் அல்லாவுக்கு நன்றி செலுத்தணும்? அல்லாஹ் நம்மளை படைச்சிருக்கிறான். ஒன்று அல்லாவுக்கு நன்றி செலுத்தி அதன் அடிப்படையில் முஸ்லீமாயிரு, இல்லை நன்றி மறக்கிறியா காஃபிரா தான் இருப்ப. இம்மா ஷாக்கிரன் சுக்ரு செய்பவனாகவும் இருக்கலாம், வ இம்மா கஃபூரா அல்லது காஃபிராகவும் இருக்கலாம். அப்போ இதிலிருந்து தெரியக்கூடிய விஷயம், அல்லாவுக்கு நன்றி செலுத்துறது தான் அதன் மீது நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடியதனுடைய அடையாளம். நன்றி மறந்தால் குஃப்ரு, முதல் வசனம் சொல்லுகிற செய்தி. ரெண்டாவது, அல்லாவுக்கு நன்றி செலுத்துறதுனால் நமக்கு தான் லாபம். நீ நன்றி செலுத்துவினால் உனக்கு அதிகமாக்கி தருவேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்போ என்னத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறியோ அதை விட அதிகமாக்கி தருவேன். அப்போ அதுக்கு நாம் நன்றி செலுத்தி தான் ஆகணும்.
அதே மாதிரி இங்கேயும் பாருங்க, அந்த நன்றி காட்டுதல் நன்றி தெரிவிப்பதனுடைய விளைவுக்காக என்ன வேலை செய்யணும்? மேலும் அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் எவ்வாறு ஜிஹாது செய்ய வேண்டுமோ அவ்வாறு ஜிஹாது செய்யுங்கள். அவன் தனது பணிக்காக உங்களை தேர்ந்தெடுத்துள்ளான். மேலும் அவன் தீனில் வாழ்க்கை நெறியில் உங்களுக்கு எவ்வித சிரமத்தையும் வைத்திடவில்லை. உங்கள் தந்தை இப்ராஹீமின் மார்க்கத்தில் நிலைத்திருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு முஸ்லிம்கள் என்றுதான் முன்பும் பெயர் சூட்டியிருந்தான். இந்த குரானிலும் உங்களுக்கு இதே பெயர்தான். தூதர் உங்கள் மீது சான்று வழங்குபவராகவும் நீங்கள் மக்கள் மீது சான்று வழங்குபவர்களாகவும் திகழ வேண்டும் என்பதற்காக. எனவே தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்து கொடுங்கள், மேலும் அல்லாஹுவை இறுக பற்றி கொள்ளுங்கள். அவன்தான் உங்களுடைய பாதுகாவலன். அவன் எத்துணை சிறந்த பாதுகாவலன், மேலும் அவன் எத்துணை சிறந்த உதவியாளன். அப்போ அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துதல் என்பது தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு போகிறதில்ல. இந்த மாதிரி சில முயற்சிகளை மேற்கொள்வது, தீனில வாழ்க்கையில் உறுதியாக இருக்கிறது. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு வசனங்களும் நமக்கு சொல்லுகிறது. அதே மாதிரி தான் வகதாலிக்கு ஜஅல்நாக்கும் உம்மத்தம் வசத்தன் லி தக்கூனு ஷுஹதா அலன்னாஸ் வயக்கூன ரசூல் அலைக்கும் ஷஹீதா. மேலும் இவ்வாறே முஸ்லிம்களான உங்களை நாம் உம்மத்தன் வசத்தன் சமநிலையுடைய சமுதாயமாக ஆக்கினோம். நீங்கள் மக்களுக்கு சான்று வழங்குபவர்களாகவும் இறை தூதர் உங்களுக்கு சான்று வழங்குபவராகவும் திகழ்ந்திட வேண்டும் என்பதற்காக. இப்போ சத்திய இஸ்லாத்துக்கு சாட்சியாளராக இருக்கிறது தான் அல்லாவுக்கு செய்யக்கூடிய நன்றி. இந்த வசனங்கள் நமக்கு சில பொறுப்புகளை சொல்லுது. இல்லைன்னு சொன்னால் என்ன ஆகும் என்று கேட்டால் பாருங்க, இந்த வசனம் என்ன சொல்லுது? கல்லா லம்மா யக்லிமா அமரா, ஒருபோதும் இல்லை, அல்லாஹ் அவன் மீது விதித்திருந்த கடமைகளை அவன் நிறைவேற்றவில்லை. இந்த வசனத்துக்குரிய வசனத்துடைய எச்சரிக்கைக்குரியவர்களாகி விடுவோம். அல்லாஹ் காப்பாற்றுவானாக. இந்த மாதிரி கடமையை செய்யாமல் போய்விட்டால் அல்லாஹ்வுடைய கண்டனத்துக்குரியவர்களாக ஆயிடுவோம் அந்த வேலையை செய்யலனாக்க. இன்னொரு பக்கம் பார்த்தால் நாம் இப்படி யோசிக்கணும். எனவே என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சொல்லும் செயலும் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாரிசுகள் அப்படிங்கிறத பறைசாற்றணும். நாம் பெற்ற இந்த இஸ்லாம் எனும் இறை நெறியை இவ்வுலக மனிதர்கள் அனைவரும் பெற்றிட நம்முடைய செயல் கொண்டும் சொல் கொண்டும் பணியாற்ற வேண்டும். வேலை செய்யணும். அதுதான் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய தீனுக்காக வேண்டி வேலை செய்யணும். அதுதான் அல்லாஹ்வுக்கு செய்கிற நன்றி. இனி மனித இனத்தை சீர்படுத்துவதற்காக தோற்றுவிக்கப்பட்டிருக்கும் மிகச்சிறந்த சமுதாயத்தவராய் நீங்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் நன்மை புரியும்படி ஏவுகின்றீர்கள், தீமையிலிருந்து தடுக்கின்றீர்கள், மேலும் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்கின்றீர்கள். இப்போ ஒரு நிமிஷம் இந்த வசனத்தின் அடிப்படையில் நம்மை சுயமதிப்பீடு செய்யலாம். நம்முடைய செயல்களின் அடிப்படையில் நாம் இப்படிப்பட்ட சிறந்த சமுதாயத்தினுடைய அங்கத்தினராக மெம்பராக இருக்கிறோமா?
நீங்கள் நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறீர்கள். அதற்காக வேண்டி மனித இனத்தை சீர்படுத்துவதற்காக வேண்டி அல்லாவினால் தேர்வு செய்யப்பட்ட சமுதாயம், தோற்றுவிக்கப்பட்ட சமுதாயம். அப்போ நானும் அந்த வேலையை செஞ்சு உம்மத்தினுடைய ஒரு மெம்பராக ஆயிருக்கிறோமான்னு யோசிக்கணும். இது வரைக்கும் செய்யலைனாக்கா செய்யணும். நம்ம படைச்சிருக்கக்கூடிய ப நம்மை படைத்ததுடன் ஏராளமான அருட்கொடையும் வழங்கியதுடன் நம்மை அவனது பிரதிநிதியாகவும் ஆக்கி அல்லாஹ்வுக்கு நாம் காட்டும் மிகப்பெரிய நன்றி, அவன் நமக்கு அளித்திருக்கக்கூடிய இஸ்லாம் எனும் நேர்வழியை பின்பற்றி அந்த நேர்வழியை கொண்ட வாழ்க்கை நெறியை இந்த உலகத்தில் நிலைநிறுத்த பாடுபட வேண்டும். இந்த பொறுப்பு இறுதி தூதர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அனைத்து முஸ்லிம்கள் மீதும் சுமத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. இந்த பொறுப்பினை உதாசீனப்படுத்தினால் நிச்சயமாக நாம் நன்றி கெட்டவர்களாகி விடுவோம். அல்லாஹ் காப்பாற்றுவானாக. பாருங்க, இந்த வசனத்தின் அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிறகு அந்த வேலையை நாம் தான் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறான். இதெல்லாம் தான் அல்லாஹ்வுக்கு நாம் திருப்பி செலுத்துகிற நன்றி. சரி, அந்த அடிப்படையில் இந்த வசனத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தீனை நிலைநிறுத்துதல் அப்படின்னு சொன்னால் தொழுகை, இன்னொரு பக்கம் நோன்பு, இன்னொரு பக்கம் ஜக்காத்து, இன்னொரு பக்கம் ஹஜ்ஜு, இது மட்டும் இல்லைங்க. தீனை நிலைநிறுத்துறது அப்படின்னு சொன்னால் நாம் அதுக்குள்ளே நிற்கிறோம். நபி வழியில் நம் தொழுகை ஓகே, நபி வழியில் நம்முடைய நோன்பும் ஓகே, நபி வழியில் நம்முடைய ஜக்காத்து ஓகே, நபி வழியில் நம்முடைய ஹஜ்ஜு ஓகே, நபி வழியில் நம்முடைய வாழ்க்கை
கேட்க வேண்டிய கேள்வி.
எப்படி இருக்குது? இபாதத்துகளை பொறுத்த வரைக்கும் ஆயத்து ஹதீஸுகளை எல்லாம் பார்த்து செயல்படுறோம். ஆனால் வாழ்க்கை முறையை பொறுத்த வரைக்கும் எப்படி செயல்பட்டுருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையில் தவிர்க்க வேண்டிய கொடுத்துட்டப்பா இந்த கொஞ்சம் ஊற்று.
கொஞ்சம் கொஞ்சம்
வாழ்க்கையில் நீ தவிர்க்க வேண்டிய விஷயம். இத்தோடு இந்த பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் இந்த அளவுக்கு நிலை வருகிறது. இதில் நம்ம அடுத்து பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் தவிர்க்க வேண்டிய சில விஷயம். ஒன்று வீண் விரயம், ரெண்டாவது வீண் ஆடம்பரம், மூணாவதாக புறம் பேசுறது, நாலாவதாக இல்லறத்தில் சச்சரவு. இந்த நாலு விஷயங்களை குறித்து அடுத்த தொடரில் நாளைய தினம் சில விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் இத்தோ நிறுத்துவோம். நாம் வந்து அல்லாவுக்கு நன்றி செலுத்துகிற ஒரு வாழ்வியல் முறை என்னங்கிறதும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முறையும் அந்த வகுப்பு ஒன்று முடியும். கடைசியாக மௌத்துனா என்னங்க?
மனிதன் இறப்பு
மௌத்தாய் போய் பார்ப்போமா?
ஆ
யாருக்கெல்லாம் ஆசை இருக்குது? செத்து செத்து விளையாடலாமாங்கிற மாதிரி ஒரு டைம் மௌத்தாய் போயிட்டு வரலாமா?
வாய்ப்பே இல்லை.
இந்த பவர் பாயிண்டில் ஒரு வாய்ப்பு இருக்குது.
நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த சில விஷயங்களை பார்த்துவிட்டு கடைசியாக இந்த பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனுடைய இறுதி பகுதி, மவுத்துனா என்ன, மவுத்து நடக்கிறது எப்படி, என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தொடர்கிறது. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய செயல்பாடுகளை திருத்தி கொண்டு அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய வாழ்க்கை முறைக்காக அவனுக்கு நன்றி செலுத்துவோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் அதற்கான தௌஃபீக்கை நிறைவாக தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.